இன்னைக்கு நம்ம சேனல் வந்து வடகொரியாவை பத்தின டீட்டெயில் தான் வந்து ஃபுல்லாவே வந்து பார்க்க போறோம். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா வடகொரியா தென்கொரியான்னு சொல்லிட்டு ரெண்டு நாடு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு நாடு எப்படி வந்து உருவாச்சு அப்படின்றக்கான அந்த ஹிஸ்டரி வந்து நம்ம வந்து இப்போ வந்து பார்க்க வரல. ஆக்சுவலா அந்த வீடியோ வந்து எதுக்கு போட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா, வடகொரியால என்னென்ன சட்டங்கள்லாம் இருக்கு, எதுக்கு எதுக்கெல்லாம் தடை, என்னென்ன பண்ணா உங்களை கொன்னே விடுவாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அது மட்டும் தான் சொல்ல போறேன். கிட்டத்தட்ட ஒரு 20 பாயிண்ட் சொல்ல போறேன். ஒவ்வொன்றையுமே வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு சட்டமும் நான் சொல்ல சொல்ல உங்களுக்கே வந்து ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். இதுக்கெல்லாமா தடை வச்சிருக்கானுங்க, இதுக்கெல்லாமா கொண்டு போடுறானுங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் உங்களுக்கு தோணும். இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்கும்போது தான் தெரியுது என்னென்ன சட்டங்கள்லாம் அங்கே வச்சிருக்காங்க. உண்மையிலேயே நம்ம இந்தியாவில் பிறந்தது எவ்வளவு சந்தோஷம்டா சாமி அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இதெல்லாம் சொல்லும் போது தான் வந்து உங்களுக்கு புரியும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வடகொரியால என்னென்ன நடக்குது அப்படின்ற விஷயத்த வந்து இப்போ நான் ஃபுல்லாக சொல்ல போறேன். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த வடகொரியால வந்து காலண்டர் வந்து ஜட்ஜ் காலண்டர் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா கிரிகோரி காலண்டர், அது வந்து ரோமன்ஸ்னால உருவாக்கப்பட்ட ஒரு காலண்டர் தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் வந்து மேக்ஸிமம் வேர்ல்டுல ஒரு 80% ஆஃப் பீப்புள்ஸ் வந்து இந்த காலண்டர் தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த காலண்டரை வந்து வடகொரியா மக்கள் வந்து யூஸ் பண்ணவே கிடையாது. அவங்க வந்து ஜட்ஜ் காலண்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனியா ஒரு காலண்டர் தான் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க நம்மளுக்கு இருக்கிற அந்த கிழமைகள், அந்த விடுமுறைகள்லாம் வந்து அவங்களுக்கும் நம்மளுக்குமே வந்து நிறைய வந்து வித்தியாசம் ஏற்படும். இந்த காலண்டர் இப்ப நான் டிஸ்பிளே பண்ணிருக்கேன், இதை பார்க்கும்போதே தெரியும் நம்மளுக்கு இருக்கிற காலண்டருக்கும் அவங்களுக்கு இருக்கிற காலண்டருக்கும் இடையான அந்த வித்தியாசம் வந்து உங்களுக்கு வந்து அப்பட்டமா அந்த காலண்டர்ல வந்து தெரியுது பாருங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஊர்கள்லாம் பாத்தீங்கன்னா சேனல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 200 சேனலாக இருக்கும். ஒரு டிவி எடுத்து ஆன் பண்ணி நீங்க ரிமோட்ல பாத்தீங்கன்னா ஒரு 200 சேனலா இருக்கும். ஆனா நம்ம வந்து ஒரு 5-6 சேனல் தான் பார்ப்போம். ஆனா டிவி வந்து அவ்வளவு சேனல் இருக்கும். ஆனா வடகொரியால வந்து பாத்தீங்கன்னா மொத்தமே வந்து 4 சேனல் தான் இருக்கு. அதுல ஒரு சேனல் என்ன பாத்தீங்கன்னா எஜுகேஷன் சம்பந்தமா வரும். மிச்சம் இருக்க 2 சேனல் வந்து ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமா வரும். அந்த ஸ்போர்ட்ஸுமே அவங்க வடகொரியால நடக்கக்கூடிய ஸ்போர்ட்ஸ் மட்டும்தான் அதுல வந்து வரும், மற்ற எதுவுமே வராது. இன்னொரு சேனல்ல என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வடகொரியாவினுடைய அதிபர் கிம் ஜங் யுன் இருக்கார்ல, அவருடைய அந்த காணொலி மட்டும்தான் அதுல வந்து காட்டிக்கிட்டே இருப்பாங்க. அவர் பேசுறது நடக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் வந்து காட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ ஒன்னே இந்த விஷயங்கள்லாம் சொல்லிட்டே இருக்கும்போது இன்னொன்று ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இவர் தான் வந்து இந்த வடகொரியா நாட்டினுடைய அதிபர் கிம் ஜங் யுன், இவர் தான் வந்து அதிபர். இதுக்கு முன்னாடி யார்ப்பா வடகொரியா அதிபராக இருந்தாங்கன்னா இவருடைய அப்பா தான் இருந்தாரு. அவருடைய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா கிம் ஜங் இல் அப்படின்றது. அவர் அதுக்கு முன்னாடி யாருப்பா இருந்தாங்கன்னா அவரோட அப்பா தான் இருந்தாரு. அவர் பேர் என்னன்னா கிம் டு சங். அதாவது ஆக்சுவலா வந்து இப்ப இருக்காருல்ல அவருடைய அப்பா அதுக்கு முன்னாடி ஆண்டிருக்காரு, அதுக்கு முன்னாடி அவரோட அப்பா ஆண்டுட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட 3 தலைமுறையா இவங்க மட்டும்தான் வந்து இந்த வடகொரியாவை வந்து ஆண்டுட்டு இருக்காங்க. ஆண்டுட்டு இருக்காங்கன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு சர்வாதிகாரம் பண்ணி வந்து அந்த நாட்டை வந்து ஆட்டி வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்ல போறேன். ஸோ அதை வந்து நீங்க பாருங்க. இப்போ மூணாவதா வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம போன்ல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வெப்சைட் இருக்கும். சில வெப்சைட்லாம் வந்து ஓப்பன் ஆகாது. இருந்தாலுமே நம்ம அதுக்கு VPN அது இதுலாம் போட்டு ஆன் பண்ணி வந்து அந்த வீடியோஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து பார்த்துருவோம். ஆனா வடகொரியா நாட்டில் அப்படி வந்து நீங்க வந்து பார்க்க முடியாது. அங்க மொத்தமே வந்து பாத்தீங்கன்னா வெறும் 28 வெப்சைட் மட்டும்தான் வந்து அலௌடு. அதை தவிர மற்ற எந்த வெப்சைட்டுமே வந்து அலௌடு கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து கண்காணிச்சுட்டு இருக்காங்க. அதர் நெட்வொர்க் எதுவுமே வந்து உள்ள வந்து நுழைய முடியாது. ஸோ அதுக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா பிரைட் அப்படின்ற மாதிரியான ஒரு பேர் வச்சிருக்காங்க. அந்த பிரைட்ன்ற அந்த இன்டர்நெட் கனெக்ஷன் தான் வச்சிருக்காங்க. ஸோ அது மூலியமா உங்களால அந்த 28 வெப்சைட் மட்டும் தான் போய் வந்து நீங்க வந்து ஒர்க் பண்ண முடியும். அது இல்லாமல் வந்து இப்போ நம்ம ஊரில் இருக்க மாதிரி VPN on பண்ணி அங்கே போயிடுவேன் அதெல்லாம் இல்லை, அப்படிலாம் கிடையாது. அங்கே VPNன்ற ஒரு ஆப்ஷனே கிடையாது. இப்போ நீங்கள் நம்மள மாதிரி போய் பிளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணுறது அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. மொத்தமே அந்த 28 வெப்சைட் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமாக தான் அதில் வந்து சர்ச் பண்ண முடியும். நீங்கள் வேற ஏதாவது ஒன்று வந்து சர்ச் பண்ணீங்க, எப்பா இப்போ வந்து பாம் தயாரிக்கிறது எப்படிப்பா அப்படின்னு சொல்லி சும்மா சர்ச் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த செகண்டே வந்து இது யார் சொல்றா, என்ன சொல்றா, யார் வந்து இந்த மாதிரி சர்ச் பண்ணிட்டு இருக்கான்னு மொத்த டீட்டெயிலும் கண்டுபிடிச்சு உங்க கதவு கிட்ட வந்து நின்றுவானுங்க, உங்க வீட்டோட கதவு கிட்ட, வாப்பா உன்னை அரெஸ்ட் பண்ணிட்டு போறேன் அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு வந்து வடகொரியால வந்து சட்டத்திட்டங்கள்லாம் வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ரிக்ட். நாலாவதா வந்து பாத்தீங்கன்னா இப்ப தலைமுடி, இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தலைமுடி வந்து நிறைய ஹேர் ஸ்டைல்லாம் வெட்டுவோம். புல்லட் ஹேர் ஸ்டைல் வெட்டுவோம், அட்டாக் வெட்டுவோம், போலீஸ் கட்டிங் வெட்டுவோம், ஸ்கூப் கட்டிங் வெட்டுவோம், அந்த மாதிரி நிறைய கட்டிங் வந்து கட்டுவோம். ஆனா வடகொரியா நாட்டுல வந்து அதெல்லாம் கிடையவே கிடையாது. அவங்க அதிபர் வந்து கிம் ஜாங் உன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மொத்தமே வந்து 28 ஹேர் ஸ்டைல தான் உனக்கு வந்து அப்ரூவ்டு, அவ்வளவுதான். இந்த 28 ஹேர் ஸ்டைலுக்கு மேல நீ யாருமே வைக்கக்கூடாது. பெண்களுக்கு 18 ஹேர் ஸ்டைல் இருந்தா பாத்துக்கோ, இதுதான். இதை தவிர வேற ஏதாவது வெட்டி இருந்தா அப்படின்னா உனக்கு வந்து சிறை தண்டனை. அதே மாதிரி பசங்களுக்கு இந்த 10 ஹேர் ஸ்டைல் தான். இந்த 10 ஹேர் ஸ்டைலை தவிர வேற ஏதாவது ஹேர் ஸ்டைல் வெட்டி இருந்தா அப்படின்னா உன்னைய வந்து சிறையில வந்து அடைச்சிருவேன். அப்ப அவருக்கு இந்த சட்டம் அனுமதியா அப்படின்னு கேட்டா அவருக்கெல்லாம் கிடையாது. அவர் சட்டம் போட மட்டும் தான் பண்ணுவாரு, அவர் சட்டம்லாம் ஃபாலோ பண்ண மாட்டாரு. ஏன்னா நீங்க அவருடைய இமேஜ் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க, அவர் முரட்டு கட்டிங்க அப்படியே அட்டாக்லாம் போட்டு பயங்கரமா வந்து கட் பண்ணியிருப்பாப்ல. ஸோ அவர் வந்து சட்டம் போடுறது மட்டும் தான், அவர் ஃபாலோ பண்ணுவாரா அப்படின்னு கேட்டால் அவரெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டாரு. அவர் சொல்ற சட்டத்தை நீங்க மட்டும் தான் ஃபாலோ பண்ணணும். முடி வெட்டாம, முடி வெட்டுறதுக்கே வந்து தப்பா வெட்டினா நம்மளையே வெட்டிடுவாங்க அப்படின்ற மாதிரி சட்டங்கள்லாம் வந்து இன்னுமே வந்து அங்க நடைமுறையில தான். அடுத்த அஞ்சாவதா வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க ஏதாவது வந்து ஒரு தண்டனை, அதாவது இப்ப நீங்க நம்ம ஊர்ல வந்து ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கோர்ட் மூலியமா தீர்ப்பாகி நம்ம வந்து தண்டனை அனுபவிப்போம்ல. ஸோ ஒருவேளை நீங்க வந்து வடகொரியால போய் அல்லது வடகொரியா மக்கள் வந்து ஏதாவது தப்பு செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தண்டனை கொடுத்தாங்க அப்படின்னா 3 தலைமுறைக்கும் சேர்த்து தான் வந்து தண்டனை வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. இன்னுமே அவங்களுடைய சிறைச்சாலையில வந்து பாத்தீங்கன்னா தப்பு செய்யாமலே தண்டனை வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நீ ஏன் அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்னு கேட்டீங்கன்னா, எங்க தாத்தா தப்பு செஞ்சாரு, அதனால நான் இன்னும் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ 3 ஜென்ரேஷன், அதாவது இதுக்கப்புறம் அவங்க யாருக்கா தப்பு பண்ணணும்னு தோணும், நீங்க தப்பு பண்ணீங்க அப்படின்னா நீங்க மட்டும் கிடையாது, உங்களோட மகன் அவனோட மகன் அப்படின்ற மாதிரியான அந்த தண்டனைகள் வந்து வகுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால வந்து அதிகபட்சமா வந்து பாத்தீங்கன்னா வடகொரியால வந்து தப்புகள் அதிகமாக வந்து நடக்காது அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஆறாவது வந்து பாத்தீங்கன்னா எஜுகேஷன் சிஸ்டம். அதாவது இப்போ நம்ம வந்து டிப்ளமோ படிச்சா இந்த வேலைக்கு போகலாம், இன்ஜினியரிங் எலக்ட்ரிக்கல் படிச்சா இந்த மாதிரி வேலைக்கு போகலாம், ஐடி ஃபீல்டில் படிச்சா சாஃப்ட்வேர் அந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல. ஆனா அங்க அப்படிலாம் இல்லை, நீ என்ன வேணா படிச்சுக்கோ, ஆனா உனக்கு என்ன வேலை அப்படின்றத வந்து அந்த வடகொரியா கவர்மெண்ட் தான் வந்து தீர்மானிக்கும். நான் நீ படிச்சுட்டு அதனால நான் வந்து அந்த வேலைக்கு போறேன் இந்த வேலைக்கு போறேன் அப்படிலாம் நீங்க வந்து போயிட முடியாது. நீ படிச்சு மட்டும் உன் டிகிரியை வச்சிரு, உனக்கு என்ன வேலை அப்படின்றத வந்து நான் வந்து சொல்லுவேன், நீ அதுக்கப்புறம் போய் வேலை பாரு அப்படின்றதான் வந்து அந்த கிம் ஜாங் உன் அவருடைய சட்டங்கள். அப்புறம் ஏழாவதா பாத்தீங்கன்னா, இப்ப நம்மளால நம்மகிட்ட நெட்ஃபிளிக்ஸ் இருக்கு, ஹாட் ஸ்டார் இருக்கு, அமேசான் பிரைம் இருக்கு. ஸோ எல்லா லாங்குவேஜ் படம் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே பார்ப்போம்ல. ஆனா வடகொரியால அதெல்லாம் நீ வந்து பார்க்கவே முடியாது.
நீங்க வந்து பார்க்கணும் அப்படின்னா அவங்க மொழியில எடுத்திருக்க ஏதாவது படங்கள், ஷார்ட் ஃபிலிம்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை மட்டும் தான் நீங்க வந்து பார்க்க முடியும். அதர் லாங்குவேஜ் திரைப்படம் எதுவுமே வந்து நீங்க வந்து பார்க்க முடியாது. உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. வெப்சைட் இருந்தால் தானே நீங்க வந்து டவுன்லோட் பண்ணுவீங்க, அது வந்து கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அந்த அளவுக்கு வந்து வெளி உலகத்துல இருந்து டோட்டலா வந்து தன்னுடைய வேர்ல்டவே வந்து மறைச்சு வச்சிருக்காரு, தன்னுடைய நாட்டவே வந்து மறைச்சு வச்சிருக்காரு நம்ம கிம் ஜாங் உன். எட்டாவதா வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க ஒரு லேப்டாப் வாங்கணும் அப்படின்னா ஆனா ஈஸியா வந்து வாங்கிடுவீங்க. ஆனா வடகொரியால வந்து அப்படி கிடையாது. நீங்க ஒரு லேப்டாப் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து பல வந்து ஃபார்ம்ஸ் இருக்கு, அதெல்லாம் வந்து ஃபுல் பண்ணணும். அது மூலியமா வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு பர்மிஷன் வாங்கணும். அந்த பர்மிஷன்லாம் உங்களுக்கு கிடைச்சா மட்டும்தான் வந்து நீங்க வந்து லேப்டாப் வாங்க முடியும். அப்படியே நீங்க லேப்டாப் வாங்கினாலும் அதுல அந்த பிரைட்ன்ற இன்டர்நெட் கனெக்ஷன் தான் வந்து கொடுக்க முடியும். அதுல அது மூலியமா வந்து ஒரு 28 வெப்சைட் மட்டும்தான் வந்து மொத்தமே வந்து யூஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து லேப்டாப் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த ஐபி எல்லாமே வந்து அந்த கவர்மெண்ட் வந்து ட்ராக் பண்ணிகிட்டே தான் இருக்கும். நீங்கள் இல்லீகலாக எங்கேயுமே வந்து போயிட முடியாது. ஒன்பதாவதாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாட்டில், வடகொரியா நாட்டில் வந்து எந்த மதத்துக்குமே வந்து அலோடு கிடையாது. நான் வந்து கிறிஸ்டின்பா, நான் முஸ்லீம்பா, நான் வந்து ஜெயின்ட்டுப்பா, நான் வந்து ஹிந்து, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அங்கே இருக்கிற ஒரே மதம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிம் ஜாங் உன் தான். அவர் தான் வந்து அங்கே கடவுள். அவரை தான் வந்து எல்லாருமே வந்து வணங்கி ஆகணும். அது மட்டும் கிடையாது, அவருடைய தந்தை, அவருடைய தாத்தா, அவங்க மூணு அவங்களையுமே வந்து அவங்க வந்து வணங்கி தான் ஆகணும். இதுதான் வந்து அவங்க நாட்டில் இருக்க ரிலீஜன். அது மட்டும் கிடையாது, ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். இவங்களுடைய வந்து அவங்களுடைய அப்பா தாத்தா இருக்காங்களா, அவங்களுடைய இறந்த நாள் அன்னைக்கு யாருமே வந்து அந்த நாட்டில் வந்து சிரிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து இந்த கிம் இருக்கார்ல, இப்ப அதிபராக இருக்கார், அவர் வந்து உத்தரவு போட்டிருக்காரு. ஏன் அப்படின்னா அது வந்து சோகமான நாள், துக்கமான நாள், அதை மீறி யாராவது வந்து சிரிச்சிங்க அப்படின்னா அவங்க வந்து ஒன்று கொன்றுவேன், இல்லாட்டி சிறையில போட்டுருவேன் அப்படின்ற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணாரு. ஸோ எந்த அளவுக்கு வந்து ஒரு சர்வாதிகார நாடா வந்து வடகொரியாவை வந்து அவர் ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்ற விஷயம் வந்து இது மூலியமாவே உங்களுக்கு தெரிஞ்சு. அடுத்த பத்தாவதா வந்து பாத்தீங்கன்னா ப்ளூ கலர் ஜீன்ஸ் போடுறதுக்கு வந்து அங்க வந்து தடை. நான் வடகொரியால வந்து ப்ளூ கலர் ஜீன்ஸ்க்கு வந்து தடை. ஏன் தடை அப்படின்றாங்கன்னா, இது வந்து அமெரிக்க ஏகாதிபதிகளை வந்து ஆதரிக்கிற விதமா வந்து இந்த ப்ளூ ஜீன்ஸ் வந்து இருக்கு. ஸோ அவங்களுக்கு நான் எதிர்ப்பு காட்டுறதுக்காண்டி தான் வந்து இந்த ப்ளூ ஜீன்ஸை வந்து பேன் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாப்ல. என்னையா கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லையா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணலாம். ஆனா அதுதான் அங்க ரூல்ஸ். 11வதா பாத்தீங்கன்னா இந்த வேர்ல்டுலேயே வந்து ஃபோர்த் லார்ஜஸ்ட் ஆர்மி யாருப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த வடகொரியா தான். ஏன்னா அந்த வடகொரியா வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பஞ்சத்தில் அடிபட்ட நாடு மாதிரி தான். அங்க வந்து வறுமை கோட்டு கீழே ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. ஆனா அந்த ஆர்மி அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து அவர் ரொம்பவுமே வந்து கவர்மெண்ட் வந்து ஃபோக்கஸா இருக்கு. ஸோ மொத்த மக்கள் தொகையே பாத்தீங்கன்னா ஒரு 2.5 கோடி அப்படிதான் இருப்பாங்க. ஆனா ஆர்மியில மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா 60 லட்சம் பேர் 50 லட்சம் பேர் இருப்பாங்க. ஸோ வேர்ல்டுலேயே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்டான வந்து ஆர்மி யார் வச்சிருக்கா அப்படின்னா அவரும் வந்து வடகொரியா டீம் தான் வந்து வச்சிருக்கு. இவங்களுக்கு இன்னும் ரூல்ஸ் இருக்கு. நீங்க யாரா இருந்தாலும் சரி, ஆம்பளையா இருந்தாலும் சரி, பொம்பளையா இருந்தாலும் சரி, கண்டிப்பான முறையில வந்து ஒரு 5 வருஷமாவது அந்த ஆர்மியில வந்து ஒர்க் பண்ணிட்டு தான் வந்து நீங்க வந்து வெளியில வரணும். நீ என்ன வேணா படி, எந்த வேலைக்கு என்ன அவங்க சொல்ற என்ன வேலையை வேணா பாரு, ஆனா 5 வருஷம் இல்ல 10 வருஷம் வந்து நீ ஆர்மியில சர்வீஸ் பண்ணிட்டு மட்டும்தான் வெளியில வரணும் அப்படின்ற ரூல்ஸும் வந்து வடகொரியால வந்து. அது மட்டும் கிடையாது. இப்ப 12வதா வந்து பாத்தீங்கன்னா நார்த் கொரியால வந்து வடகொரியால இந்த காண்டம் யூஸ் பண்ணுவாங்களா ஆணுரை, அந்த ஆணுரைக்கு வந்து தடை வச்சிருக்காங்க. ஏன்னா இல்லீகலா நீங்க ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்தா தானே உங்களுக்கு வந்து ஆணுரை தேவைப்படும். அங்க அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே கிடையாது. அப்படி ஏதாவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஒன்று சுற்றுவாங்க, இல்லாட்டி தூக்கி வந்து ஜெயிலில் போட்டுருவாங்க. ஸோ அதனாலே வந்து அங்கே ஆணுரை வந்து தடை பண்ணிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, பெண்கள் வந்து மாதவிடாய் காலத்தில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த நாப்கின் இருக்குல்ல, அந்த நாப்கினையுமே வந்து அந்த நாட்டில் வந்து தடை பண்ணிட்டானுங்க. ஸோ எப்படி வச்சிருக்கானுங்க பாருங்க நாட்டை. 13வது, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுடைய மகன் மக யாராக இருந்தாலும் வந்து நீங்கள் ஸ்கூலுக்கு சேர்த்து விட்டுட்டு ஸ்கூல் ஃபீஸ் மட்டும் கட்டிட்டு போயிருவீங்க, அப்படித்தானே? ஆனால் வடகொரியாவில் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் வந்து உங்கள் பையனையோ மகளையோ வந்து ஸ்கூலுக்கு சேர்த்து விட்டுட்டீங்க அப்படின்னா இப்போ அதுக்கான அவங்க உட்காரணும்ல, அதுக்கான அந்த பெஞ்சு, உங்கள் பையன் உட்கார்றதுக்கு மேலே வந்து ஃபேன் சுற்றிட்டு இருந்துச்சுன்னா அந்த ஃபேனு, இதுக்கான கரண்ட் பில்லு, இது எல்லாமே வந்து நீங்கள் தான் தரணும். அவங்க வந்து அந்த ஹால் மட்டும் தான் தருவாங்க, மற்ற எல்லாத்தையும் நீங்கள் தான் கொண்டு வரணும். என்னடா நோட்டு புக்கு வாங்கணும்னு சொன்னா பரவாயில்ல, பெஞ்சு ஃபேனெல்லாம் வாங்கணும், அதுக்கும் கரண்ட் பில்லே நாங்களே கட்டணும் அப்படின்றீங்க அப்படின்னா அதுதான்ப்பா வடகொரியாவோட ரூல்ஸ். இப்போ 14வதா பார்த்தீங்கன்னா வடகொரியால வந்து நியூஸ் பேப்பர் வந்து இது பண்ணுவாங்க, ரிலீஸ் பண்ணுவாங்க. அதாவது இப்போ நம்ம ஊர்ல இருக்குல்ல தினகரன், தினத்தந்தி, அந்த மாதிரி நிறைய நியூஸ் பேப்பர் இருக்குல்ல, அங்கே ஒரே ஒரு நியூஸ் பேப்பர் தான் இருக்கு. அதுவுமே வந்து கவர்மெண்ட் தான் வந்து நடத்திக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த நியூஸ் பேப்பரை நீங்க படிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடில் பிடிச்சி மட்டும் தான் படிக்கணும். சென்ட்ரா எங்கேயுமே வந்து கைப்பற்றவே கூடாது. ஏன்பா அப்படின்னா எப்பயுமே வந்து அந்த சென்ட்ரா இருக்கிற பேஜில் வந்து அந்த நாட்டினுடைய அதிபரான அந்த கிம் ஜங் யுன்னோட போட்டோ வந்து இருக்கும். ஸோ அவரை வந்து நீங்க டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய வந்து ஒரு தண்டனைக்குரிய குற்றம், உங்களை வந்து சிறையில் அடைச்சிருவாங்க. அதே மாதிரி அந்த பேப்பரை சுருட்டும் போது அவருடைய உருவம் வந்து கசங்குனாலும் உங்களை வந்து சிறையில போட்டுருவாங்க. இதை வந்து இந்த பேப்பரை எப்படி டிஸ்போஸ் பண்ணுறது அப்படின்ற விஷயமே வந்து ரொம்ப டஃப்பான விஷயம். ஸோ யார் அங்கே பேப்பர் படிச்சாலுமே வந்து ரெண்டு பக்கம் கார்னர்ல பிடிச்சி மட்டும் தான் படிப்பாங்க, சென்டரா வந்து கை பற்றவே பற்றாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்க நாட்டு மக்கள் அனைவருமே வந்து அந்த கிம் ஜங் யுனுக்கு வந்து மரியாதை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து அவர் வந்து நினைச்சிட்டு இருக்காப்புல. அடுத்த 15 என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்த நாட்டில் வந்து இன்டர்நேஷனல் கால் எல்லாத்துக்குமே வந்து தடை வச்சிருக்காங்க. இப்போ வந்து கொரியால இருக்கவங்க அந்த வடகொரியால இருக்கவங்க வடகொரியாக்குள்ளேயே மட்டும்தான் கம்யூனிகேட் வந்து பண்ணிக்கிற முடியும். அந்த அரசாங்க லெவல்ல இருக்காங்களா அவங்க மட்டும்தான் வந்து வெளிநாட்டுகளுடைய தொடர்பு அது இல்ல அவங்களோட வந்து முடிஞ்சு போகும். மக்கள்கள், சாதாரண மக்கள்கள் அனைவருமே வந்து அவங்களுக்குள்ளேயே மட்டும்தான் வந்து கான்டாக்ட் பண்ண முடியும். அதர் கால்ஸ் எதுவும் உள்ளேயும் வராது, இங்கிருந்து எந்த காலும் வந்து வெளியிலையும் போகாது அப்படின்ற ரூல்ஸும் வந்து அங்க வந்து இருக்கு. அடுத்த 16வதா பாத்தீங்கன்னா அங்க வந்து இந்த அன்மேரிடு பொண்களுக்கு வந்து குழந்தை பிறக்குதுல, இப்ப வந்து திருமணமாகாத பெண்கள்லாம் வந்து இல்லீகலா வந்து குழந்தைலாம் பெற்றுறாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் அங்க வந்து நடந்துச்சு அப்படின்னா அந்த பெண்ணை வந்து அப்படியே வந்து மர்டர் பண்ணிடுறானுங்க. ஸோ அது வந்து கணக்கிலே இல்லை நம்மகிட்ட, ஆனால் அங்கே வந்து இருக்கு, அங்கே வந்து கொன்றுவானுங்க. அதே மாதிரி அந்த குழந்தையும் வந்து யாருமே வந்து இல்லை அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இருந்துச்சுன்னா அதுக்கான ஆசிரமங்கள்ல கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அதே மாதிரி இப்போ வந்து லீகலா வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து குழந்தை பிறகுது ஹாஸ்பிட்டல் அப்படின்னாலும் நீங்க நினைச்சோன்னே எல்லாம் உள்ள போயெல்லாம் வந்து பாத்திர முடியாது. 11 நாளுகளுக்கு வந்து அந்த குழந்தைய வந்து உங்கள்கிட்ட வந்து காட்டவே மாட்டாங்களாம். ஏன்னா வெளியில இருந்து எந்த ஒரு தொற்றும் வந்து வந்து அட்டாக் ஆயிடக்கூடாது அப்படின்னு. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து ஒவ்வொரு மேன் பவருமே வந்து ஒரு ஆர்மிக்கு வரக்கூடிய ஒரு ஆளு அப்படின்றதுதான் அவங்களுடைய கணக்கு. ஸோ அதனால வந்து அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக வந்து ஹாஸ்பிட்டலே வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ நம்ம ஊர்லலாம் எலெக்ஷன் நடக்கும், 5 வருஷத்துக்கு ஒரு எலெக்ஷன் நடக்கும், சின்னங்கள் இருக்கும், அதை வேட்பாளர்களாக நிற்பாங்க, நம்ம போய் வந்து ஓட்டு போடுவோம்ல. அதே மாதிரி அந்த ஊர்லேயும் எலெக்ஷன்லாம் நடக்கும். ஆனால் நிற்கிறவர் அவர் ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் நிற்பார். ஸோ அவருக்கு மட்டும்தான் ஓட்டு போடுவாங்க, அவரே வந்து ஜெயிச்சிருவாரு. இது எதுக்குடா எலெக்ஷன் வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணலாம்.
எனக்கும் இதெல்லாம் படிக்கும்போது அப்படித்தான் தோணுச்சு. ஆனா அதை வச்சு நடத்திக்கிட்டு தான் இருக்கானுங்க. அப்ப எப்பயுமே அவர் தான் ஜெயிக்க போறாரு. இவருக்கு அப்புறம் அவருடைய பிள்ளைகள் வர போறாங்க. இதுக்கு எலெக்ஷன் எதுக்கு வைக்கிறாங்கன்னு தெரியல. ஆனா இன்னுமே வந்து அங்க வந்து எலெக்ஷன் தான் இது மாதிரி வந்து வச்சுட்டு தான் இருக்காங்க. இப்ப இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு தோணி இருக்குமே, எப்பா உண்மையிலேயே வந்து இந்தியா வந்து சூப்பரான நாடுப்பா, நான் இந்தியாலே இருந்துக்கிறேன்ப்பா, நான் வேற எங்கேயும் போலப்பா அப்படின்ற மாதிரி தோணும்ல. உண்மையிலேயே வந்து அந்த நாட்டுல இந்த சட்டங்கள் எல்லாமே வந்து இன்னுமே வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. மொத்த அந்த வடகொரியா நாட்டவே வந்து மற்ற நாடுகிட்ட இருந்து ஒளிச்சே வச்சிருக்காப்ல. என்ன நடக்குது அப்படின்ற விஷயம் யாருக்குமே தெரியாத அளவுக்கு வந்து இந்த மாதிரி ரொம்ப டஃப்பான சட்டத்திட்டங்கள்லாம் போட்டு இந்த நாட்டை வந்து வச்சிருக்காங்க. இந்த நாட்டுக்கு வந்து நீங்க டூரிஸ்டா போறதே வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்றாங்க. நீங்க டூரிஸ்டாவே போனாலும் அவங்க காட்டக்கூடிய இடங்களை மட்டும் தான் நீங்க போய் பார்க்க முடியுமே ஒழிய உங்களால எங்கெங்க சுத்த முடியுமோ அப்படிலாம் போயெல்லாம் நீங்க வந்து சுத்திடவே முடியாது. யாரா இருந்தாலும் சரி அவங்களுடைய அந்த தாத்தா அப்பா அந்த சிலைகளை வந்து வணங்கிட்டு தான் ஆகணும். அதுதான் அங்க வந்து கடவுளாவே வந்து அவங்க வந்து வழிபட்டு இருக்காங்க. ஸோ அங்க இருக்கிற மக்களா இருந்தாலும் சரி, டூரிஸ்ட் போறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து அதுதான் வந்து ரூல்ஸ். இப்படி ஒரு நாட்டை வந்து எப்படி வந்து யாருக்குமே தெரியாம இப்படி ஒளிச்சு வச்சுட்டு இருக்காப்ல அப்படின்ற விஷயம் வந்து இப்பதான் ரீசெண்டா தான் எனக்கு வந்து தெரிஞ்சிச்சு. ஏன்னா வடகொரியா பத்தி வந்து நான் படிச்சிருக்கேன். ஆனா வந்து இவ்வளவு விஷயங்கள் இருக்கு அப்படின்னு தெரியாது. அங்க வந்து ஒரு சர்வாதிகார ஆட்சி வந்து நடக்குது, ஒரு ஹிட்லர் மாதிரி வந்து ஒருத்தன் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் வந்து எனக்கு தெரியும். ஆனா இதுல வந்து இவ்வளவு சட்ட திட்டங்கள்லாம் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் வந்து எனக்கு வந்து இப்பதான் தெரிஞ்சிச்சு. ஸோ அதனாலதான் வந்து இந்த வீடியோ வந்து மேக் பண்ணேன். கண்டிப்பா அந்த விஷயம் வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றக்காக தான் வந்து இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா பிடிச்சிருந்தா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோல வந்து சந்திப்போம். நன்றி.